ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக ஹெல்த்தியான ragiladdu செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் ரவை இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா தனியாக எடுத்து வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் ராகி மாவு, கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், வாசனை வர்ற வரைக்கும் ரெண்டு டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி நெய்யில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரவை, ராகி மாவு, கிஸ்மிஸ் பழம், வறுத்த முந்திரி, ஒன்றரை கப் துருவன வெல்லம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லட்டு பிடிக்கிற ஸ்ட்ரக்சர் வரலன்னா கொஞ்சமாக வெல்லம் தண்ணீரை கரைச்சி லோ ஃப்ளேம்லேயே தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லட்டு பிடிச்சி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். இப்போது லட்டு பிடிச்சிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ragi laddu, South Indian millet ragi laddu ready. Next நம்ம பார்க்க போகிறது ட்ரை ஃப்ரூட் ரோல். இது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நூறு கிராம் டேட்ஸ் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பத்து பாதாம், பத்து முந்திரி இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிஸ்தா இல்லைன்னா பாதாம், முந்திரி இது எல்லாமே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் பாதாம் முந்திரி மட்டும்தான் எடுத்திருக்கேன். கட் பண்ணதை லோ ஃப்ளேம்லேயே ரெண்டு டு மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக பிளாக் சீட்ஸ் அதையும் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு பிளெண்ட் பண்ணி வச்சுருந்த டேட்ஸ் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆனதுமே வறுத்த பாதாம், முந்திரி, பிளாக் சீட்ஸ் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சீட்டில் அதை எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ரோல் புடி இந்த மாதிரி ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரீசரில் வைங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். ஹெல்த்தியான ட்ரை ஃப்ரூட் ரோல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.